இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 60ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும், மனிதர் தரும் உதவியோ வீண். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் காலையில் எழுந்து ஜெபிக்கின்றீர்களா? காலையில் எழுந்திருக்க முடியவில்லை என்றால் பரவாயில்லை, சாயங்காலத்தில், இரவில் எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதாவது ஜெபியுங்கள். நம் நாளின் முதல் மணி நேரத்தை நாம் ஆண்டவருக்காக கொடுத்தால் அது மிகவும் நல்லது, ஆசிர்வாதங்களை கொண்டு வரும். உங்களுக்காகவும் இந்த காணொளியை பார்க்கின்றவர்களுக்காகவும் தினமும் நானும் ஜெபிக்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையில் வரும் இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் நம்மை காக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. எனவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை வீணாக மொபைல் போனில், சோசியல் மீடியாவில், டிவியில், கேம்ஸில் விருதாவாக செலவிடாமல் உங்கள் ஆன்மாவுக்கு பிரயோஜனமாய் இருக்கும்படி ஆண்டவரை தேடுவதில், அவரை துதிப்பதில், ஜெபிப்பதில், திருப்பலிக்கு செல்வதில், ஜெபமாலை ஏறெடுப்பதில், நன்றி செலுத்துவதில் செலவிடுங்கள் நண்பர்களே. ஜெபம் மட்டுமே நமக்கு ஜெயத்தை தரும். சரி, இன்றைய வசனத்தை கேட்போமா? எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும், மனிதர் தரும் உதவியோ வீண். நான் என்ன போருக்கா போகின்றேன் சகோதரி? எனக்கு யார் எதிரிகள் என்று எண்ணுகிறீர்களா? மனிதர்கள் யாருமே நமக்கு எதிரிகள் கிடையாது. நமக்கு இருக்கும் எதிரி ஒரே ஒருவன்தான். அவன் யார் என்று தெரியுமா? அவன்தான் சத்ருவான சாத்தான். நம் புறக்கண்களுக்கு வேண்டுமானால் உங்களுடன் வேலை செய்பவர்கள், பார்ட்னர்ஸ், உறவினர்களோ உங்களை வீழ்த்த நினைப்பது போல், உங்கள் மேல் பொறாமைப்படுவது போல், உங்களை ஏமாற்ற நினைப்பது போல், உங்களுக்கு தெரியாமல் காரியங்களை செய்வது போல் தோன்றலாம். உங்கள் வளர்ச்சியை தடுத்து உங்களை அவமானப்படுத்த நினைக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கவும் செய்யலாம்.
சிலர் நினைக்கின்றார்கள், என் கணவருக்கே என் மனைவிக்கே ஏன் அவ்வளவு, என் பெற்றோருக்கே என் வளர்ச்சி பிடிக்கவில்லை, என்மேல் பொறாமைப்படுகிறார்கள், என்னை விட என் அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ தான் வாழ்க்கையில் மேலே வரவேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆசைப்படுகின்றார்கள் என்று நீங்கள் வருந்தலாம். ஆனால் இவை எதுவுமே உண்மை அல்ல. மனிதர்களால் எப்போதுமே நமக்கு எந்த தீங்கையும் கொண்டு வர முடியாது. நம் ஆசிர்வாதத்தையும் தவிர்க்கவும் முடியாது. உங்களுக்கு ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று தேவன் முடிவு செய்துவிட்டால் கட்டாயம் கொடுப்பார். அது உங்கள் மடியில் விழும், யாராலும் தடுக்க முடியாது. இதையெல்லாம் செய்வது இன்னொருவன், அவன் சத்துரு. இவர்களை ஆட்டி வைக்கின்றான். அவர்களின் உள்ளத்தில் போட்டி, பொறாமை, வன்மம், காழ்ப்புணர்ச்சி இவற்றை புகுத்துகின்றான். ஆதலால் மனிதர்கள் விழ அல்ல, நம் நிஜ எதிரியான சத்துரு விழுந்து போகத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, எங்களை இக்கட்டுக்குள் தள்ளும் எதிரியான சத்ருவை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும். மனிதர்கள் எங்களுக்கு எதுவும் செய்யலாகாது என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். எனவே அவர்களின் மாற்றத்திற்காய் நல்வாழ்விற்காய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.